வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு திமுகவின் ஆட்சியை விரைவில் கலைத்து விடுங்கள் ஒரு பரபரப்பு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு தகவல். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்க நண்பர்களே. குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில் திமுகவிற்குள்ளேயே ஆட்சி மோதல்கள், கட்சிகள், காட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது தொடர்ந்து போய் கொண்டிருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையின் அடிப்படையில் தான் ஆளுநரின் மூலமாக ரகசிய பேரங்கள் நடைபெற்று கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் எப்படி பார்த்தாலுமே திமுகவின் ஆட்சியை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவிற்கு விரைவில் கலைக்க முடியுமோ அந்த அளவிற்கு விரைவில் கலைக்கிறதுக்கான அனைத்து விதமான வேலை வாய்ப்புகளையும் வந்து நம்ம வழங்கி இருப்பதாக தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்று வருகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது வரப்போகிறது. ஸோ அந்த நாடாளுமன்றத்துடைய தேர்தல் என்பது முடிந்து தேர்தல் முடிவுகள் வந்து விட்டது. அதில் திமுக எவ்வளவு சீட்டுக்கள் எடுக்க போறாங்க, எவ்வளவு தொகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா இழக்க போறாங்கன்ற கான்வர்சேஷன்லாம் முடிஞ்சு இப்போ இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை வந்து பார்த்தீங்கன்னா கலைத்து விடுங்கள், பார்த்து கொள்ளலாம், என்ன நடந்து விடுமோ நடக்கட்டும், பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில விதமான தகவல்கள் என்பது அரசல் புரசலாக தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டு வருகிறதாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஆட்சியை கலைப்பதில் ஒரு நல்ல எக்ஸ்பர்ட் டீம்களை வைத்துக்கொண்டு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஆட்சியை கலைக்கணும்னு சொல்லிட்டு துடி துடித்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினர் பாஜகவுடைய ஆட்சியை மேல இருக்கிறவங்க மோடி சர்க்கார் சும்மா இருப்பாங்களா? அவங்க திமுகவில் சட்ட ஒழுங்கு 356 சட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அமல்படுத்தி விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு திங்கிங், அங்கே ஒரு திங்க் மைண்டுன்றது எல்லாமே போயிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ அதனால் எப்படி பார்த்தாலுமே கம்பல்சரி நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாகவே இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ நிறைய விதமான மாற்றங்கள் வந்து இருக்கிறது திமுகவின் ஆட்சிக்கு எதிராகவும் சாதகமாகவும் பாதகமாகவும். ஸோ அதை பற்றி எல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்து ஒரு ஒரு விதமான விஷயத்தையுமே நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள் பார்க்கப்படுகிறது. ஸோ இப்போ திமுகவின் ஆட்சியை விரைவில் கலைத்துவிட்டு தேர்தலுக்கு கூட தயாராகுமா பாஜக என்பதை நாம் தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே.